அனைவருக்கும் Aranga Sekar YouTube channel வாயிலாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்து இன்று இரண்டாம் தேதி ஆகிவிட்டது. புத்தாண்டு வாழ்த்துக்கள் Aranga Sekar YouTube channel வாயிலாக புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம் என்று இருந்த நேரத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த மாத இறுதியில், கடந்த ஆண்டு இறுதியில் அவர் இயற்கை எழுதிவிட்டார். அதனால் இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதில் தாமதம் ஏற்பட்டு விட்டது. அதுதான் காரணம். இருந்தாலும் Aranga Sekar YouTube channel வாயிலாக அந்த நேயர்களுக்கு, Aranga Sekar YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் முகத்தான் ஒரு சிறிய கவிதை ஒன்று எழுதியிருக்கிறேன். அதை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இதற்கு அடுத்து நம் கேப்டன் விஜயகாந்த், அதாவது கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் பற்றிய சில நினைவுகளையும் இதில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆவல் கொண்டிருக்கிறேன். வாருங்கள் வீடியோ. கடந்த ஆண்டின் இறுதியில் புயல், மழை, வெள்ளம் என இயற்கை புரட்டி போட்டது மக்களுடைய வாழ்க்கை. கடந்த ஆண்டின் இறுதியில் புயல், மழை, வெள்ளம் என இயற்கை புரட்டி போட்டது மக்கள் வாழ்க்கை. இயற்கையின் கோபத்திற்கு இத்தனை விளைவுகள். பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது போல், பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா. கண்ணதாசன் எழுதிய பாடல் கேட்டிருப்பீர்கள். பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது போல் அவரவர் இருக்க வேண்டிய இடத்தில் அவரவர் இருந்தால் நலம் என்பதுதான் இயற்கை நமக்கு அளித்த பதில். புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி இருக்கிற இடத்துல நாம ஊட்ட கட்டிட்டு தண்ணி வந்துருச்சே தண்ணி வந்துருச்சே வெள்ளம் வந்துருச்சேன்னு அழுது புரண்டா சரியா வருமா? அதுதான் இப்ப நடக்கிற கதை. அதுக்காகத்தான் இந்த இது. அதாவது நீர்நிலைகளுடைய ஆக்கிரமிப்பு, நீர்நிலைகளுடைய ஆக்கிரமிப்பு, பிளாஸ்டிக் கழிவுகளின் ஆபத்து, இதுதான். எல்லாம் பிளாஸ்டிக் பாட்டிலாம் போட்டு அது தண்ணியில் தூக்கி எறிகிறது, குளத்துல, இதுல, ஆத்துல, எல்லா இடத்துலையும் அதுதான் கிடக்குது. காவாயில அந்த இது போற இதுல எல்லாத்தையும் போட்டா தண்ணி அடைச்சிக்கிட்டு வெள்ளம் வரத்துக்கு அதுவும் ஒரு காரணம். அதனால இவற்றையெல்லாம் உணர்ந்து என்று மாறுகிறோமோ அன்றுதான் மாறும் நம் இயற்கையும் மாறும். நாம் மாறணும். நாம் மாறினாதான் இயற்கை மாறும். நீங்க இயற்கைகிட்ட போய் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணா அது எப்படி மாறும்? அதனால வர்றதுதான் இந்த புயல், மழை, வெள்ளம்.
இந்த புத்தாண்டில் அதற்கான சபதம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த இயற்கையோடு ஒத்து வாழ்வது எப்படி, இயற்கை எதிர்க்காமல் இயற்கை தொந்தரவு செய்யாமல் வாழ்வது எப்படி என்பதற்கான சபதத்தை ஏற்போம். காலநிலை மாற்றங்களுக்கு காரணம் யாரும் இல்லை, காரணம் யாரும் இல்லை இல்லை, நாம் தான் காரணம். காலநிலை மாற்றங்களுக்கு காரணம் நாம் தான். அதை கவன கவனத்தில் கொண்டு வாழ முயற்சி செய்வோம். புயல், மழை, வெள்ளம் இல்லாத ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இறைவனை மட்டுமல்ல, அந்த இயற்கையின் துணையையும் வேண்டிக் கொள்வோம். அதாவது புயல் விடுங்க, மழை மழை வந்து தேவையான அளவுக்கு, அது மழை வேண்டான்னு சொல்லு, மழை வந்து அதான் அடுத்து வரேன், தேவையான மழை பெய்து நம் தேவைகளை பெற, அதாவது மழை தேவைதான், ஆனா நம்மளுடைய தேவைக்கு பெய்தால் போதும் இல்லையா? அது அளவுக்கு மீறி பெய்யும் பொழுதுதான் நமக்கு தொந்தரவாகி விடுகிறது. அதனால தேவையான மழை பெய்து நம் தேவைகளை பெற இயற்கையோடு ஒத்துழைப்போம், இயற்கையோடு கோஆபரேட் பண்ணுவோம், அதனுடன் இணைந்து வாழ்வோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், அதை தொந்தரவு செய்யக்கூடாது. அதனால இந்த ஒரு தகவலை ஆங்கில புத்தாண்டு அன்றைக்கே சொல்லியிருக்க வேண்டும். தாமதத்திற்கு நமது கேப்டன் அவர்களுடைய மறைவுதான் காரணம் என்று கூறிக்கொண்டு இப்போது இந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் உங்களுக்கு அடுத்த ஒரு தகவலுக்கு நம்முடைய கேப்டன் அவர்களுடைய அவர்களை பற்றி சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சிவாஜியின் இறுதி ஊர்வலத்தில் சிங்கமாக சீறிய விஜயகாந்த் அன்று, அதாவது இருபத்தெட்டு பன்னெண்டு இருபத்தி மூணு வியாழக்கிழமை காலை தொலைக்காட்சி பெட்டியை திறந்ததுமே பேரதிர்ச்சி காத்திருந்தது. கேப்டன் என்று அவர்கள் அவருடைய ரசிகர்களால் மற்றும் தொண்டர்களால் அன்புடன் அழைக்கப்பட்ட நம்முடைய கேப்டன் அவர்கள் இறந்து போனார், மறைந்து போனார், நம்மை விட்டு பிரிந்து போனார். அவருடைய நூறாவது படம் பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. அந்த படத்தினுடைய பெயர்தான் கேப்டன் பிரபாகரன். அந்த படத்தினுடைய கதாபாத்திரம் தான் கேப்டன். அதனால அந்த படம் பிரம்மாண்டமான வெற்றி பெற்றதனுடைய காரணமாக அவருடைய அந்த பாத்திரத்தினுடைய பெயரே அவருக்கு நிலைத்து விட்டது. அதனால்தான் கேப்டன் விஜயகாந்த் என்றார்கள். பிரபலமான பெரிய நடிகர்களுக்கு கூட அவர்களின் நூறாவது படங்கள் சரியாக அமையவில்லை என்பது தகவல்.
கருப்பு எம்ஜிஆர் என்று அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களால் அன்பாக அழைக்கப்படும் கேப்டன் விஜயகாந்த் காலமானார் என்ற செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்து விட்டோம். அன்று காலை முதலே அனைத்து ஊடகங்களும் நேரடி ஒளிபரப்பில் ஈடுபட்டது. பலதரப்பட்ட மக்களின் ஆதரவை பெற்று அரசியலில் உச்ச நட்சத்திரங்கள் அடியெடுத்து வைக்க ஆலோசனைகள் மேற்கொண்டிருந்த காலத்தில், அதாவது நல்ல செல்வாக்கோட சினிமாவில் இருந்த உச்ச நட்சத்திரங்கள் திரு கமலஹாசன், திரு ரஜினிகாந்த் இவர்களெல்லாம், இன்னும் கமலஹாசனுக்கு முன்னாடியே ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வர இருக்கிறேன், வரப்போகிறேன், வரப்போகிறேன் என்று எத்தனையோ பஞ்ச் டயாலக் டயலாக்குகளை எல்லாம் பேசிவிட்டு கடைசியில் அவர் வராமலே இருந்து விட்டார், தன்னுடைய உடல்நிலையை காரணம் காட்டி. ஆனால் திரு கமலஹாசன் அவர்கள் வந்துவிட்டார். ஆனால் இவர்களெல்லாம் வருவதற்கு முன்பே, அவர்களுக்கு முன்பே அதிரடியாக துணிச்சல் மிக்க இளைஞராக மிகப்பெரிய ஆளுமைகள் இரண்டு பேர்கள் இருந்த போதே அரசியலில் குதித்து விட்டார் கலைஞர் கருணாநிதியால் அன்பாக புரட்சி கலைஞர் என்று அழைக்கப்பட்ட விஜயகாந்த் அவர்கள். இவங்க வரத்துக்கு முன்னாடி அவர் வந்து அப்பவே கலைஞர், ஜெயலலிதா அந்த ரெண்டு பவர்ஃபுல் ஆட்கள் இருக்கும் பொழுதே, அரசியல் இருக்கும் பொழுதே துணிச்சலாக குதித்தவர் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் நீண்ட காலமாக உடல் நலம் இல்லாமல் இருந்து கொண்டிருந்தார். ஒரு அஞ்சாறு வருஷமாக இருந்தார். அவ்வப்போது உடல் பரிசோதனைகள் செய்து கொண்டு, இன்னும் சொல்ல போனால் அயல் நாடுகளில் கூட மருத்துவ பரிசோதனைகள் செய்து கொண்டு வந்தார். ஆனால் அப்படிப்பட்ட நிலையிலும் தொண்டர்களை முக்கியமான தருணங்களில் சந்தித்து உற்சாகப்படுத்தி வந்தார். அதற்கு அவருடைய துணைவியாரின் பக்கபலம் தான் காரணம். பிரேமலதா அவர்களுடைய பக்கபலம் தான் காரணம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரம் என்று சிவாஜி கணேசனுக்கு சொன்னது மாதிரி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரம் என்றும் விஜயகாந்த் அவர்களுக்கும் சொல் சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு அருமையான மனைவி விஜயகாந்துக்கு அமைந்து விட்டார். முதலில் திரையுலகில் எந்த பின்புலமும் இல்லாத நிலையில் ஒருவர் மிகவும் சிரமப்பட்டு அதன் பின்னர் அவமானப்பட்டு தன்னுடைய தனித்தன்மையோடு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஏழு படங்களில் நடித்து மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது ஒரு பெரும் சாதனை. அவர் மதுரையில அவங்க அப்பா அரிசி ஆலை அதிபராக இருந்தால் அந்த அரிசி ஆலை அரிசி ஆலையில் அவர் தொழிலாளிகளோடு தொழிலாளியாக வேலை செய்து வந்தார். அதுதான் அவருடைய பேக்ரவுண்ட். மற்றபடி அவருக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. ஆனா அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் ரெண்டு பேரும் சேர்ந்து, அவர் நண்பருக்கு உண்டு கண்டிப்பா சொல்லணும், கல்யாணத்திற்கு முன்னாடி இப்ராஹிம் ராவுத்தர் என்ற நண்பரால் அவர் தன்னுடைய அவருடைய ரெண்டு பேருடைய உழைப்பால் தான் அவர் தயாரிப்பாளர், இவர் வந்து நடிகருமானார். அந்த விஷயத்தில் நண்பர் இப்ராஹிம் ராவுத்தரை, அதனால்தான் ராவுத்தர் பிலிம்ஸ் என்று வைத்தார். அது மாதிரி சினிமாவில் அப்படி வந்தார். அடுத்து அரசியலில் ஒரு கட்சி ஆரம்பித்து பல எதிர்ப்புகள் விமர்சனங்களை தாண்டி தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தன் கட்சிக்கு இருபத்தி ஏழு இடங்களை பெற்று தந்து எதிர்கட்சி தலைவர் வரை பதவி வகித்தார். அது அரசியல் கூட்டணின்னு கூட சொல்லலாம். ஆனா இருந்தாலும் அரசியல் கூட்டணி மட்டும் வச்சா போதுமா? அவங்க இவங்களுக்கும் அந்த இது இருக்கணும்ல, அதை பத்தி பேச வேண்டாம். இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார். பல நடிகர்கள் சினிமாவில் வெற்றி பெற்றாலும் அரசியல் களத்தில் இறங்கி வெற்றி பெற இயலவில்லை, யோசிக்கிறார்கள், பயப்படுகிறார்கள். அந்த விஷயத்தில் விஜயகாந்த் விதிவிலக்கு. ஆனால் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதிலும் சாதித்து தான் ஒரு கருப்பு எம்ஜிஆர் தான் என்பதை நிரூபித்தார். அதனாலதான் அவர் கருப்பு எம்ஜிஆர். அவருடைய வெற்றிக்கான காரணங்கள் பல இருக்கிறது. முதல்ல அடிப்படையில் ஒருவன் நல்ல மனிதனாக இருக்க வேண்டும், இயல்பாகவே உதவும் எண்ணம் உள்ளவனாக இருக்க வேண்டும், மனிதாபிமானம் உள்ளவராக, மனித நேயம் மிகுந்த மனிதராக இருக்க வேண்டும். தானே உழைத்து முன்னேறுவது மட்டுமல்ல, தன்னை சுற்றி உள்ளவர்களையும் தன் நண்பர்களையும் முன்னேற்றும் உள்ளம் வேண்டும். தன்னை நாடி வரும் அத்தனை பேருக்கும் உதவும் உள்ளம் வேண்டும். எளிமையான தன்னலமற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும். இவ்வளவு தகுதிகளும் மேற்கண்ட அனைத்தும் ஒருங்கே அமையப்பெற்ற ஒருவர் தான் நம்முடைய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதனாலதான் அவ்வளவு கூட்டம் அன்னைக்கு பார்த்திருப்பீங்க. அரசியலில் அவர் ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக உருவெடுத்து வந்தார், அது உண்மை. ஆனால் கூட்டணி என்று வரும்போது சில நேரங்களில் தவறான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் அவரால் சரியான முடிவுக்கு வரவில்லை. அது சூழ்நிலை, அது காலத்தின் கட்டாயம். அந்த கூட்டணி குழப்பத்துல தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் பல காரணங்கள் நான் வரல. அப்படிப்பட்ட ஒருவர் எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்து விட்டார். வந்து அதை தக்க வைத்துக் கொள்ள அவரால் முடியவில்லை. அதற்கும் அவருடைய தனித்துவமான குணம்தான் காரணம். அதாவது யார் அவர் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் தைரியமாக துணிச்சலாக அவருடைய தவறுகளை நேருக்கு நேர் சுட்டி காட்ட பேசிய தயங்கியதே இல்லை. நீங்கள் சட்ட சட்டப்பேரவை நிகழ்ச்சியை பார்த்திருக்கலாம். அந்த எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப அவர் பேசின பேச்சை பார்த்திருக்கலாம். ஆக்ரோஷமாக நாக்கை மடித்து கொண்டு கோபத்துல உச்சக்கட்டத்தில் அவர் பேசியதை பார்த்திருக்கலாம். அப்படிப்பட்ட அவர் தன்னுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்திருந்தால் நன்றாகத்தான் இருந்திருக்கும். பட் ஆனா அவருடைய இந்த தனித்தன்மையால் அந்த இதை அவர் தக்க வச்சுக்க முடியல. அரசியல்ல அதெல்லாம் கஷ்டம், நேர்மையா இருக்கிறது கஷ்டம். அரசியலில் அவருக்கு எப்ப இறங்கு முகம் வந்தது? அரசியலில் அவருக்கு இறங்கு முகம் என்பது அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் போன பிறகுதான் ஏற்பட்டது. தன்னுடைய உடல் நலத்தில் அவர் அக்கறை எடுத்துக் கொள்ளவில்லை என்பதுதான் வேதனையான விஷயம். அது மட்டுமல்ல, அரசியலில் இரு பெரும் ஆளுமைகளை எதிர்த்தும் ஆதரித்தும் பேசியவர். அதுக்கு நிறைய உதாரணம், கலைஞருக்கு தங்கப்பேனா கொடுத்தார், ஜெயலலிதா அம்மாவோட கூட்டணி வச்சுக்கிட்டார். இப்படி ஆனா கலைஞர் மேல ரொம்ப பற்று பாசம் உள்ளவர் அவர். அதனாலதான் அவர் இறந்தப்ப அவரோட கல்லறையில வந்து கண்ணீர் விட்டு அழுதார். அதெல்லாம் ஒரு கதை விடுங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, அவருடைய துணிச்சலுக்கும் தைரியத்துக்கும் ஒரு உதாரணம். நடிகர் திலகத்தின் இறுதி ஊர்வலத்தில் விஜயகாந்த் அவருடைய உழை உழைப்பு அளப்பரியது. தனி ஒருவனாக கட்டுக்கடங்காத கூட்டத்தில் புகுந்து அப்படியே அதை பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்த்து போயிடுங்க. அப்படி அந்த துண்டை வச்சுட்டு அப்படி ரசிகர்களை கட்டுப்படுத்தினார் அவர். அது அவருக்கு மட்டும்தான் கைவந்த கலை. நடிகருங்கிற கட்டத்தை இமேஜை தாண்டி வருவார் அவர். மக்களோட மக்களாக இருப்பார். அந்த ச அவருடைய அந்த சிவாஜி அவர்களுடைய அந்த சவப்பெட்டியை ட்ரக்கில் ஏற்ற உதவி புரிந்தது இன்று வரை ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. பார்த்தீங்கன்னா அவர் அந்த இதை அந்த இதை ஒரு தனி ஒருவனா அவ்வளவு நாலு பேர் சப்போர்ட்டோட இருந்தாலும் அவ்வளவு இதாக தூக்கி அந்த சவ சவப்பெட்டியை அந்த ட்ரக்கில் ஏற்றுவார். வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, அந்த பாடல் அன்னைக்கு முழுக்கும் பாடிட்டு இருந்தது. அது மட்டும் அல்ல, அன்னதானத்திலும் விருந்தோம்பலிலும் சிறந்து விளங்கிய சின்ன கவுண்டரே, நடிகர் கடன் சங்க கடனை அடைத்து சாதனை புரிந்தவரே, நீங்கள் மறைந்தால் உங்களுடைய நினைவுகள், கனவுகள், உங்கள் சாதனைகள் எங்களோடு பயணிக்கும். கோயம்பேடு தலைமை கழகத்தில் கோயிலாக எழுந்து இனி உன் தொண்டர்களுக்கு வழிகாட்டுவாய் எங்கள் வள்ளல். உங்கள் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன். உங்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் மற்றும் ரசிகர்களுக்கும் தேமுதிக கட்சி தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் என் Aranga Sekar யூடியூப் சேனல் வாயிலாக ஆறுதலையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து Aranga Sekar யூடியூப் சேனல் விரைவில் அந்த உங்களோடு நான் கலந்து கொள்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Aranga Sekar. நன்றி, வணக்கம்.